சொத்துக்குவிப்பு வழக்கில் ஜெயலலிதாவிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட நகைகளை மதிப்பீடு செய்ய பெங்களூரு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது பெங்களூரு செய்தியாளர் ராஜேந்திரனிடம் கேட்கலாம். வணக்கம் ராஜேந்திரன், கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம்ங்க விக்னேஷ். அதாவது மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதா மீதான சொத்துக்குவிப்பு வழக்கு விசாரணையில் ஏற்கனவே பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்ட ஜெயலலிதாவுக்கு சொந்தமான சுமார் 25 கிலோ எடையுள்ள தங்க நகைகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் இங்கு பெங்களூர்ல கருவூலத்தில் வைக்கப்பட்டிருந்தன. அதாவது இதனை அந்த கருவூலத்தில் இருக்கிற நகைகள் மற்றும் புடவைகள் மற்றும் உள்ளிட்ட பல்வேறு வகையான இதர பொருட்களை தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் ஒப்படைக்க கர்நாடக நீதிமன்றம் இன்றைய தினம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதாவது வரும் பிப்ரவரி 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் முறையான பாதுகாப்புடன் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த நகைகளை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அந்த கர்நாடக உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. ஏற்கனவே சொத்து குவிப்பு வழக்கு விசாரணையின் போது ஜெயலலிதா, சசிகலா, சுதாகரன் இளவரசி ஆகியோர் பெங்களூர் சிறப்பு நீதிமன்றத்தால் நீதிபதி ஜான் மைக்கேல் டிகுன்ஹால் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு சிறையில் இருந்த பிறகு ஜெயலலிதா மறைந்தார். அதற்கு பிறகு சசிகலா, சுதாகரன் இளவரசி ஆகியோர் அந்த குற்றங்களை அனுபவித்து சிறையிலிருந்து விடுதலை ஆகியிருந்தார்கள். இருப்பினும் இவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட, அதாவது குறிப்பாக ஜெயலலிதாவிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட அந்த தங்க நகைகள் அனைத்தும் பெங்களூரிலே இதுவரை இருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த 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 நகைகள் அனைத்தும் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் ஒப்படைக்கப்படும். இதே நேரத்தில் ஜெயலலிதாவின் நகைகள் அனைத்தும் தங்களுக்குத்தான் சொந்தம் என்று ஜெயலலிதாவின் அண்ணன் மகன் அந்த தரப்பில் கோரிக்கை வைக்கின்றது. அதையும் கோரிக்கையை நிராகரித்துவிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் இது சம்பந்தமாக நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம் என்று பெங்களூர் சிறப்பு நீதிமன்றம் ஏற்கனவே கூறியுள்ளதும் குறிப்பிடத்தக்கதுங்க விக்னேஷ்.
ராஜேந்திரன், எவ்வளவு நகைகள், எவ்வளவு ஆவணங்கள் இருக்கின்றன, அது தொடர்பான விவரங்கள்?
எஸ், அதாவது தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா 1991 முதல் 96 வரை இவர் தமிழக முதலமைச்சராக இருந்தபோது வருமானத்துக்கு அதிகமாக சுமார் 68 லட்சம் சொத்து குவித்ததாகத்தான் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது அன்றைய தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையால். ஆனால் தற்போது ஜெயலலிதாவின் சொத்து மதிப்பு என்று பார்த்தால் சுமார் தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் சுமார் 1520 ஏக்கர் நிலம் உள்ளது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் அந்த நிலங்கள் அனைத்தும் தற்போது ஜெயலலிதா பேரில் தான் இதுவரை உள்ளது. அதேபோல் பெங்களூருவை பொறுத்தவரையும் அந்த ஜெயலலிதாவுக்கு சொந்தமான சுமார் 25 கிலோ எடையுள்ள தங்க நகைகள், வைரங்கள், ஆபரணங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பல கோடி மதிப்புள்ள பொருட்கள் அனைத்தும் பாதுகாப்பாக இதுவரை பெங்களூரில் வைக்கப்பட்டிருந்தது. புடவைகள் மற்றும் ஆயிரக்கணக்கான புடவைகள் உள்ளது குறிப்பிடத்தக்கது. அது ஜெயலலிதாவுக்கு சொந்தமான பல்வேறு வகையான பொருட்கள் இதுவரை பெங்களூரில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்தாலும் தற்போது வழக்கு அனைத்து நிறைவடைந்து விட்டது. ஜெயலலிதாவும் மறைந்து விட்டார். இதனைத் தொடர்ந்து உரியவரிடம் ஒப்படைக்கத்தான் கர்நாடக உயர்நீதிமன்றம் முடிவு செய்யப்பட்டு அதன்படி வழக்கு தொடர்ந்த அந்த தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை வசமே ஒப்படைக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இதற்கு பிறகு தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை யாரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பது சுப்ரீம் கோர்ட்டின் அறிவுறுத்தலின்படி அது மற்றும் செயல்பட தொடங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க விக்னேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜேந்திரன். 27 நகைகள், 1562 ஏக்கர் நிலப்பத்திரங்களை வழங்க கர்நாடக உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரிடம் இந்த நகைகளும் ஆவணங்களும் ஒப்படைக்கப்பட இருக்கின்றன. கூடுதல் விவரங்களை பார்க்கிறோம்.